ஃபெங்ஷுய், சீன வாஸ்து. ஓ, சீன வாஸ்து கூட பார்ப்பீங்களா? இல்ல, அதை பத்தி பேச போறோம். எல்லாம் எதை எடுத்தாலும் பிஸ்னஸ், எதை பேசினாலும் பிஸ்னஸ், எதை செஞ்சாலும் பிஸ்னஸ். ஃபெங்ஷுங்கிற ஒரு வாஸ்து சப்ஜெக்டை பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. அடுத்து இந்த புத்தா ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுல டிசைன் டிசைனா வச்சிடுறாங்க. இப்போ நம்மளாம் வந்து வாஸ்துன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், இல்லைன்னா ஸ்கெட்சு பார்ப்போம் இல்லையா? நம்மள இருக்குங்க வாஸ்து பால், நம்மள இந்தியாவில இருக்கு. நம்ம நிறைய பொருள் வச்சிருக்கோம். நானும் நிறைய பொருள் வச்சிருக்கிறேன். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன். இன்றைக்கு நல்ல தகவல் தான், வழக்கமா உள்ளது தானே, வழக்கமா கொடுக்குற மாதிரி தானே. ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் ஒரு மெசேஜ், சம் ஒரு மெசேஜ் கொடுக்கத்தானே செய்கிறோம். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறோம்? ஃபெங்ஷுய், சீன வாஸ்து. ஓ, சீன வாஸ்து கூட பார்ப்பீங்களா? இல்ல, அதை பத்தி பேச போறோம். <laughs> ஆமா, சீன வாஸ்து நம்ம பார்க்கலாமா? அது சரியா? அது நாம எல்லாம் பார்க்கிறோமே, அதுலயும் பவர் இருக்கா? அது பார்த்தா தப்பு இல்லையா? அப்படிலாம் நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு. சில பேருக்கு கேள்விகள் இருக்கு, சில பேர் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் எப்பவுமே ஒரு லாஜிக்கா எந்த விஷயத்தையும் நான் சிந்திப்பேன். எல்லாருமே சிந்திப்பாங்க, நான் கொஞ்சம் அதிகமா சிந்திப்பேன். இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. யார் தான் சிந்திக்கல, எல்லாரும் சிந்திப்பாங்க. நான் சயின்டிஃபிக்கா சிந்திப்பேன், இதான், வேற ஒன்றும் இல்லை. ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும். நம்ம பேசுறது அதுதானே. சீன பொருள்கள் எல்லாம் அவன் ட்ரேட் பிஸ்னஸ் பண்றாங்க, அவங்க பிஸ்னஸ் அது இருக்குதான் செய்யும். அது ஏன் அப்படின்னா அது நம்பர் பதினஞ்சுல இருக்கும். நம்ம தான் சொல்லியிருப்பேனே, ஆறுல பிறந்திருந்தாலும் சரி, ஆறுல பேர் வந்தாலும் அவங்களுக்கு மைண்ட் எல்லாம் பிஸ்னஸ் மைண்ட்ல வந்துடும். <laughs> அவங்க ஆறாம் நம்பர்ல இருக்கிறாங்க, பிஸ்னஸ்லேயே தான் இருப்பாங்க. எல்லாம் எதை எடுத்தாலும் பிஸ்னஸ், எதை பேசினாலும் பிஸ்னஸ், எதை செஞ்சாலும் பிஸ்னஸ். ஃபென்சிங்கிற ஒரு வாஸ்து சப்ஜெக்டை பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. அவங்க உண்மையிலே வந்துட்டு எலக்ட்ரானிக்ல பெரிய ஆளா வர்றதுக்கு முன்னாடி எனக்கு என் நாலேஜ் கேட்டின வரைக்கும், என் அறிவு கேட்டின வரைக்கும், எலக்ட்ரானிக்ல பெரிய ஆளா அதில் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி ஃபென்சிங்ல தான் முதல்ல சம்பாதிச்சாங்க அவங்க. உலகம் ஃபுல்லாக ஃபென்சிங் சொல்லிட்டு அதுக்கு உண்டான பொருள் அது இது எல்லாம் எடுத்து போட்டு ஃபென்சிங் வாஸ்துங்கிற பேர்ல இவங்க போய் ஃபென்சிங் வாஸ்து யார் சைனாக்காரன் வந்து ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொரு ஃபேக்டரியும் ஒவ்வொரு ஆஃபீஸையும் யாரும் வந்து பார்க்க போறது இல்லை. ஆனா அந்த பொருளை விற்பனை பண்ணிடுறான் அவன். ஆனா அது வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்றேன், அதுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஊர்வனை, ஓடுவனை, பறக்கிறவன் பறக்கிறவன், பாயறது எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க, நடக்கிறது.
நாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். சாப்பாட்டு விஷயத்துல எவ்வளவு மாறுபடுது பாருங்க. அது அவங்க கலாச்சாரம் சொல்லிட்டு ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாம். ஆனா சப்ஜெக்ட் என்னன்னா, எதெல்லாம் அவங்க பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் வந்து வாஸ்துக்கு கொண்டு போயிடுறாங்க. வாஸ்துங்கிறது ஒரு வாஸ்து பகவான், அப்ப நம்ம அதை கொண்டு போக கூடாதுல்ல, அதுதான். ஆனா அதுல ஒரு சயின்டிபிக் இருக்கு. அதுல என்ன சயின்டிபிக் இருக்கு அப்படின்னாக்கா, அதுக்காக அவங்க பிளைனாவோ பிளைண்டாவோ எல்லாமே வைக்கல. ஒரு சில சயின்டிபிக் இருக்கு. பொதுவா ஒரு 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 பில்டிங், ஒரு ரூம் இருக்கு, பில்டிங்குள்ள வீடோ ஆபீஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஒரு சவுண்டு ஒலி ஓசை ஒன்று இருக்கணும். அந்த ஒலி ஓசை வந்து சாண்டிங் பாக்ஸாகவும் இருக்கலாம், இல்லைன்னாக்கா டிங் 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 அப்படி மாதிரி இருக்கலாம். ஒன்றும் இல்லை, உங்க மொபைல் கூட இருக்கு. உங்க மொபைல்ல வந்துட்டு ரிங்டோன் இருக்கு இல்லைங்களா? அந்த ரிங்டோனை வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு தெய்வீகம் கலந்த மாதிரி ரிங்டோனை நீங்க வச்சு பாருங்க, உங்களுக்கு வர ஃபோன் எல்லாம் பாசிட்டிவா வரும். ஆமா, நெகட்டிவ் எதுவுமே வராது, பாசிட்டிவா இருக்கும். வர காலெல்லாம் பாசிட்டிவா இருக்கிறது மட்டும் இல்லை, சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கால்ஸா தான் இருக்கும். உங்களுக்கு விட்ட கதை தொட்ட கதை மாதிரி நிறைய பேர் பிசினஸ்ல தொடாம இருப்பாங்க, வராம இருப்பாங்க. ரிங்டோனை மாத்தி பாருங்க, எல்லாரும் வந்துருவாங்க, உங்க கூட கனெக்ட் ஆயிருவாங்க, பிசினஸ் பெருக்கிடலாம். இதெல்லாம் உண்மை. ஒரு மொபைலுக்கு ரிங்டோன் மாத்தினாவே அவ்வளவு நடக்கும். அப்போ அவங்க அந்த ஒரு சவுண்டு மாதிரி ஒன்று ஒரு ரிங் இது மாதிரி வச்சிருப்பாங்க, அதுல சவுண்டு கேட்கும், டிங் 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 சவுண்டு கேட்கும். அது வாஸ்துல வருது. அது அது அவங்களுக்கு தான் இல்லை, நம்மளுக்குல இருக்கு. நம்மளுக்குல பால் மாதிரி இருக்கும், வரும், வைக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இல்லைங்க எனக்கு அது கிடைக்கலைங்க, ஒன்றும் இல்லை, சாண்டிங் பாக்ஸ் வச்சிருங்க. ஒரு ரூமை பயன்படுத்தாம இருக்காம ஒரு சாண்டிங் பாக்ஸ், ஒரு ஒலி, ஒரு ஆன்மீக சவுண்டு உள்ளுக்குள்ளே இருந்துச்சுனாக்கா அந்த ரூமுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வைப் அவ்வளோ இருக்கும். எனர்ஜி உள்ள இழுத்துட்டு வந்துடும் அந்த ரூமுக்குள்ள, பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள கொண்டு வந்துடும் அந்த வீட்டுக்குள்ள, அந்த ரூமுக்குள்ள. வீடு ரூம் ஏதோ ஆஃபீஸ் அப்படி மோர் பவர்ஃபுல் is அதுல இருக்கு. அது ஒண்ணுதான் வாஸ்துல அவங்களுக்கு இருக்கு. அடுத்து இந்த புத்தா ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அதுல டிசைன் டிசைனா வச்சிடுறாங்க. இப்ப நம்மளாம் வந்து வாஸ்துன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், இல்லைன்னா ஸ்கெட்ச் பார்ப்போம் இல்லையா? நம்மளும் இருக்குங்க வாஸ்து பால், நம்மள இந்தியால இருக்கு. நம்ம நிறைய பொருள் வச்சிருக்கோம், நானும் நிறைய பொருள் வச்சிருக்கிறேன் சொல்றேன். அதனால நம்ம இந்தியாக்குள்ள இருக்குதுன்னு சொல்ல வந்தேன் வாஸ்துக்காக. அவன் ட்ரேடு பண்றான் சைனா. இப்ப இந்தியா மட்டும் என்னவா அப்புறமா சொல்ல வரேன், இதை முடிச்சிட்டதுக்கு வரேன். அதனால அவங்க பிசினஸ் ட்ரேடு, அவங்க அவங்க எதை எடுத்தாலும் பிசினஸ் தான். ஸோ இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சம்பாரிச்சு சம்பாரிச்சுட்டு அவங்க வேற லெவலில் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆமா ஆமா ஆமா, அவங்க எதை தொட்டாலும் காசு தான், பேசுனா காசு, எல்லாமே ட்ரேடு தான் அவங்களுக்கு சைனாக்கு. அந்த ஃபென்சிங்கிறதுல வந்துட்டு வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு நல்லா ஏர்ன் பண்ணிட்டாங்க. அந்த நாடு அந்த நாடே செஞ்சுது, அது தனி ஒரு மனிதன் செய்யல. ஆமா, பொருளை போட்டு வித்து போட்டு அடி நொறுக்கி வேர்ல்டு ஃபுல்லா சப்ளைன்னா என்னத்துக்கு ஆகுறது புத்தா. அதுல இந்த மூட்டை தொங்குற மாதிரி சுத்தி குழந்தை இருக்க அப்படி அதுல நிறைய ஒரு சில இதெல்லாம் சொல்லி இது பண்ணிட்டாங்க.
நம்மளும் அதெல்லாம் இருக்கு. வாஸ்துக்குன்னு சொல்லி, புத்தா கிடையாது, வாஸ்துக்குன்னு சொல்லி அது குபேர பொம்மைன்னுவாங்க. வாஸ்துக்கு வாஸ்து பாலுன்னு இருக்கு, கிறிஸ்டல் இருக்கு, அதை பயன்படுத்தலாம். என்னுடைய கேள்வி என்னன்னா, அது பயன்படுத்துறது அவங்கவுங்க மனசை பொறுத்து, நான் அதுக்குள்ள வரல. அந்த வாஸ்துலே எதெல்லாம் அவங்க பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் அவங்க உணவா எடுத்துக்கிறாங்க, எதெல்லாம் உணவா எடுத்துக்கிறாங்களோ அதை தான் அவங்க பயன்படுத்துறாங்க. அங்க லாஜிக் இடிக்குது பாருங்க. எந்தெந்த பொருள்னா சொல்லல, ஒன்னா ஒன்று சொல்லிக்கிறேன், டார்டாய்ஸு இல்லை, அதான் வாஸ்துல அவங்களுக்கு மெயின் ரோல். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் நிறைய இருக்கு. அப்ப அது வாஸ்துங்கிறது அது ஒரு வாஸ்து பகவான் தான் நம்ம நாம நம்புறோம். அது ஒரு ட்ரேடு, அது அவங்க கலாச்சாரம் அவங்களுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இருக்கிறோம், இப்போ நம்ம இந்தியா பத்தி சொல்லலைன்றீங்க, அது சொல்லியிருப்பேன். நம்ம இருக்கிறோம், நம்ம பிளட் இருக்கு பாருங்க, அது சாஃப்ட். அவங்க பிளட் இருக்கு பாருங்க, அது ஹார்டு. அதனாலதான் நம்ம எல்லாமே சாஃப்டாவே டீல் பண்றோம், சாஃப்டாவே மூவ் பண்றோம். அவங்க ரஃப்பாவே தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்க பிளட்டு ஹார்டு. இதுதான் காரணம். ஒன்று ரெண்டு. அப்ப இந்தியா வந்து அப்படின்னாக்கா இந்தியா ஐஎன்டிஐஏ அது எத்தனைல இருக்கு? பன்னெண்டுல இருக்கு. பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு, மூணுன்னா நம்ம குருன்னு சொல்லிப்போம். ஆனா மூணு வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல உள்ள நம்பர். உலகத்துக்கே தாய் நாடு இந்தியா, எல்லாத்துக்கும் குரு ஸ்தானத்துல இருக்கிறது இந்தியா. எல்லா கலையும் கத்துக்கிட்டு போனது இந்தியால இருந்து தான். அது உலகம் எந்த நாடும் மறுக்க முடியாது. மறக்கலாம் செஞ்சிட்டாங்க, ஆனா உண்மை வந்து எதுவுமே மறுக்க முடியாது. ஆமா, நம்ம நம்ம பொங்கல் கொண்டாடுறோம், பொங்கலோ பொங்கலோ ஜப்பான்காரங்க பொங்கலோ பொங்கலோன்னுவாங்க, ரெண்டும் ஒண்ணுதான். இப்படி நிறைய கலாச்சாரம் இங்கிருந்து போனதுதான். அப்போ உலகத்துக்கு தாய்நாடு இந்தியா, குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நம்பர் நம்ம. அதே நேரத்துல மூணு வந்து ஆன்மீகத்தன்மை கொண்ட நம்பர். அதனாலதான் இந்தியா வந்து ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்குது. என்னைக்கு இந்தியா ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சதோ, வழக்கமா இந்தியா சென்று கொண்டு இருந்த இடத்த வேற ஒரு திசையை நோக்கி செல்லுது. அது என்னைக்காவது வரணும் நடக்கணும் அப்படின்னு நானே விரும்பினேன் பல வருஷத்துக்கு முன்னாடி. அது நடக்குது, சந்தோஷம் தானே. ஆன்மீகத்தை நோக்கி இந்தியா பயணிக்குது, அதை நோக்கி நடக்குதுன்னும் போது சந்தோஷம் தானே. ஏன்னா அந்த நம்பர் பன்னெண்டாம் நம்பர் வந்து அது ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடிய நம்பர், ஆன்மீகத்தை உண்டு பண்ற நம்பர். நம்ம இப்ப கரெக்டா தான் பயணிக்கிறோம் இந்தியாவே. ஆனா ஆறு மூணு ஒத்து போகாது நம்ம ஃபார்மேட்டு படி. அதனால இந்தியாவுக்கு சைனாவுக்கு ஒத்து போக மாட்டேங்குது. சரி, எனக்கு இருந்துட்டு போகுது. ஃபெங்சுயை பயன்படுத்துறது பயன்படுத்தாது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்கு. ஆனா நான் சொல்றது அதே மாதிரி இந்தியாவிலேயே நிறைய பொருள் இருக்கு. இந்தியன் வாஸ்து, சித்தா வாஸ்துன்னு இருக்கு, அதுல நிறைய பொருள் இருக்கு. அதை வாங்கி பயன்பெறுங்க, அதை பயன்படுத்துங்க. இந்தியா வல்லரசு நாடு ஆயிட்டு போகுது. சைனா மாதிரி இந்தியாவில வந்து பெரும் செல்வமாக வந்துடுது. வரட்டும், முதல்ல தனி ஒரு மனிதனாக செய்யட்டும், அப்புறமா அது நல்ல இதாக இருந்ததுனாக்கா அரசாங்கமே செய்யட்டுங்க, வருமானம் தானேங்க, ஒன்றும் பெரிய தவறு இல்லைங்க இல்லைங்க. பிஸ்னஸ்ன்னு பண்ணுறது யாருனாலும் பண்ணலாம் தானேங்க. நல்ல வழியை காமிச்சிட்டு அது பிஸ்னஸ் செய்யறது சரிதானாங்க. அரசாங்கமும் செய்யலாம், பரவாயில்ல. இன்னைக்கு எல்லாமே ஒன்று தானேங்க. எல்லாமே ப்ரைவேட் செக்டர் நிறைய ஆயிடுச்சு இல்லை, அப்புறம் என்ன இதில் அரசாங்கம் ப்ரைவேட்டு, அவ்வளோதான். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.